ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று நான் உனக்கு எந்த ஆறுதல் வார்த்தைகளும் சொல்லப் போவதில்லை. தேம்பிக் கொண்டிருக்கும் உன் மனதை நான் தேற்றப் போவதும் இல்லை. ஏனெனில் என் பிள்ளைக்கு இனி ஆறுதல் வார்த்தைகளே தேவைப்படாது. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியமில்லாமல் நானே வந்து உன் வேலையை முடித்து தருவேன். இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள் எதுவும் இனிமேல் தொடராது. உன் கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து இனி உன் வாழ்வில் என் அற்புதங்கள் நடக்கும் காலம் துவங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து விழப்போகிறது. கண் விழித்து எழுந்து அந்த ஆச்சரியத்தையும் காண்பாய். நடந்ததையே நினைத்து வருந்தி அழுவதெல்லாம் போதும். இனி நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. மகிழ்ச்சியோடு தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு சர்வ நிச்சயமாய் வசந்த காலமே. உனக்கு வேண்டியதையெல்லாம் இத்தனை நாள் என்னிடம் கேட்டுவிட்டாயல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்து கொள்கிறேன். நடக்குமா நடக்காதா என்று யோசிக்க தேவையில்லை. உனக்கு வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக எல்லாம் வந்து சேரும். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலை கொள்ளாதே. உன்னுடன் இருப்பது உன் அப்பா. என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதை உன் மனதில் ஆழமாக பதித்துவை. நீ நினைத்ததை விட மிக அழகாக உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் மனம் விரும்பிய அனைத்தும் உன் வாழ்வில் நடந்தேறும். நீ கனவில் கண்ட நிகழ்வுகள் எல்லாம் நிஜத்தில் நடக்கும். நாளை நீ எதிர்பார்த்த சந்தோஷ தருணங்களை சந்திக்கப் போகிறாய். உன் வாழ்வில் இனி என் அற்புதங்களை நிகழ்த்தி நீ எதிர்பார்த்த அத்தனையையும் உன் மனம் கோணாமல் நடத்தி வைக்கப் போகிறேன். நம்மை இதே நிலையில் சிவன் வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டதல்லவா?
தினம் தினம் வருகிறார், நல்லது நடக்கும், விரைவில் முடியும் என்று ஆறுதல் வார்த்தைகளை மட்டுமே கொடுத்து செல்கிறார். நாமும் நடக்கும் நடக்கும் என்று காத்து கொண்டேதான் இருக்கிறோம். காலங்கள் தான் கழிகிறதே தவிர நல்லது நடக்கும் அறிகுறி கூட தெரியவில்லையே என்று உன் மனதில் நடக்கும் அத்தனை எண்ணங்களும் உன் முகத்தில் அப்பட்டமாக தெரிகிறது. உன் உதடுகள் எதுவும் பேச தேவையில்லை. உன் உள்ளத்தின் மொழியை அறிந்து கொள்பவன் நான். உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு எல்லாம் புரிகிறது. உன் வாழ்க்கையில் மாற்றங்களே தெரிவதில்லை என்பதுதானே உன் மனதில் இப்போது இருக்கும் மனக்குமுறல். ஆனால் நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதீத எண்ணங்களாலும் மன குழப்பங்களாலும் நீதான் அந்த மாற்றங்களை கண்டு கொள்ள மறுக்கிறாய். உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கான வழிகளும் உன் கண்முன்னே காட்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. நீதான் எதையும் செய்ய மறுக்கிறாய். நாம் நினைக்கும் ஓர் இடத்திற்கு சென்று சேர வேண்டுமென்றால் இருக்கும் இடத்திலேயே நின்று கொண்டு நான் அங்கு சென்று சேர வேண்டும் சேர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் சென்று சேர்ந்து விடுவாயா? முதல் முயற்சியாக நீ இருக்கும் இடத்திலிருந்து ஒரு அடி முன் எடுத்து வைக்க வேண்டும். முதல் அடி எடுத்து வைக்கும் வரைதான் உனக்கு பதற்றமும் பயமும் ஏற்படும். தைரியமாக உன் முதல் அடியை எடுத்து வைத்து விட்டால் அடுத்தடுத்த அடிகளை நீயே மேற்கொண்டு தொடர்ந்து விடுவாய். ஆனால் நீயோ இருக்கும் இடத்திலேயே நின்று கொண்டு என் பிரார்த்தனைகளை நிறைவேற்று அப்பா, நான் கேட்டதை கொடு அப்பா, என்னை உரிய இடத்தில் சேர்த்து வை அப்பா என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாயே தவிர எந்த வழிகாட்டுதலையும் பின்பற்ற மறுக்கிறாய். அதே போன்று ஒரு முறை ஒரு விஷயத்தை நீ செய்து முடித்து விட்டால் உடனடியாக பலன்கள் உன் உள்ளங்கையில் வந்து சேர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய். ஒன்றை புரிந்து கொள், நீ எனக்காக செய்யும் எல்லா விஷயத்திலும் ஆயிரம் மடங்கு பலன்கள் நான் தருவேன். ஆனால் அதையும் எப்பொழுது தர வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ எனக்காக ஒரு விஷயத்தை செய்து முடித்துவிட்டால் அந்த விஷயம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திரு. முதலில் உன் மீது நம்பிக்கை வைத்து முதல் அடியை எடுத்து வை. உன் தைரியத்தை பார்த்து நானே உனக்கு உதவி செய்ய ஆயிரம் அடியை உனக்கு முன்னால் எடுத்து வைப்பேன். வாழ்க்கை என்பது எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்து இருக்காது. தடங்கல்களும் தடைகளும் மேடு பள்ளமும் இருக்கத்தான் செய்யும். ஏனெனில் வெற்றி பாதை அவ்வளவு எளிதானதல்ல. எது வந்தாலும் தள்ளிவிட்டு நகர்ந்து செல். எது நிகழ்ந்தாலும் கடந்து செல். உன் இலக்கென்பது நீ எங்கு சென்று சேர வேண்டுமோ அதன் மீதுதான் இருக்க வேண்டும். இடையில் இருக்கும் இடையூறுகளுக்கெல்லாம் கவலைப்பட்டு உட்கார்ந்து விட்டால் மேற்கொண்டு அடிகளை யார் எடுத்து வைப்பார்? இயற்கையின் விதி என்பது எதுவென்று தெரியுமா? வெற்றியின் பாதைகள் கரடு முரடாக இருக்கும். ஆனால் வெற்றான பாதைகளில் எந்த தடங்கல்களும் இருக்காது. நீ வெற்றான பாதைகளில் சென்றால் அங்கு எதுவும் இருக்காது. அதனால்தான் கரடு முரடான பாதையில் நீ சென்று கொண்டிருக்கிறாய். வெற்றி வேண்டுமென்றால் பாதை இப்படிதான் இருக்கும் பிள்ளையே. எத்தனை தடங்கல்கள், எத்தனை இடையூறுகள் வருகிறதோ அத்தனைக்கும் அத்தனை நீ சரியான பாதையில் சென்று கொண்டு இருக்கிறாய் என்று அர்த்தம். இங்கே வெற்றி பெற பிரார்த்தனைகள் மட்டும் போதாது. முயற்சியும் தன்னம்பிக்கையும் அதற்கு மேலாக இந்த சிவன் மீதான நம்பிக்கையும் மிகவும் முக்கியம். உன்னுடைய இந்த நிலை மாற வேண்டும் என்றால் அடுத்தடுத்த காரியங்களை நீ செய்துதான் ஆக வேண்டும். இருக்கும் இடத்தை விட்டு நகர்ந்துதான் ஆக வேண்டும். எப்படி இத்தனை கஷ்டங்களை தாங்குவது, எப்படி இத்தனை கடினமான பாதையை கடப்பது என்றெல்லாம் நீ வருந்துவதற்கு ஒன்றுமில்லை. நீ நடக்க மட்டும் ஆரம்பி. அதற்கு மேல் உன்மேல் விழும் ஒவ்வொரு அடிகளும், நீ விழும் ஒவ்வொரு அடியும் அடுத்தடுத்த பாதையினை உனக்கு காட்டிக்கொண்டே செல்லும். இப்பொழுது புரிகிறதா? உன் வாழ்க்கையும் உன் நிலைமையும் அப்படியே இருப்பதற்கும் அல்லது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்வதும் உன் கைகளில்தான் இருக்கிறது. ஏனென்றால் எனக்கான வேலையை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான முயற்சியை நீ செய்ய துவங்கு. நிச்சயமாக உன் முயற்சிக்கான பலனை நூறு மடங்காக நான் உனக்கு தருகிறேன். நம்பிக்கையோடு இன்றே உன் முயற்சியை துவங்கு. நிச்சயம் வெற்றி நிறையும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.